வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத்திய அரசோட வேலையாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் மூலமாக தான் எடுக்கிறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் டென்த்து இருந்தால் போதும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, post office, அதாவது அஞ்சல் காப்பீடு முகராக வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது நேர்காணல் மட்டுமே. இந்த விவரத்தை பற்றி முழுமையாக பார்த்துடலாம். ஸோ இந்திய அஞ்சல் துறையில் இந்தியா போஸ்ட் ஆயுள் காப்பீடு திட்டம், கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டம் இருக்கிறதுக்காக தான் இந்த வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸை சேல் பண்ணுறது தான் இதுக்கான வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா நேரடியான வேலை தான் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏஜெண்ட்டாக தான் இதில் வந்து இருக்க போகிறீங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பினை சென்னை மத்திய கோட்டம் அலுவலகம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காது. அதாவது மெயின் பிரான்ச் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலை வாய்ப்பிற்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் மூலமாக நீங்கள் நேரடியாக போனால் சரி அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக முதல்நிலை அஞ்சல் க கோட்ட கண்காணிப்பாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பின் விவரத்தை வந்து பார்த்திங்கன்னா காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பணியோட விவரம் வந்து காப்பீடு முகவர்கள், அதாவது சேல்ஸ் பண்ணுறவங்க தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய டிவிஷன் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பணிக்கு விண்ணப்பிக்க பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது பத்தாவது நீங்கள் கம்ப்ளீட் பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்பு விவரம் பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசு வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கணும். அதாவது ஐம்பது வயதிற்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது வயதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்காது. ஸோ பதினெட்டு வயசு கிளியராக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பிரிவுன்னு பார்த்திங்கன்னா சுய தொழில் செய்யும் வேலையில்லா இளைஞர்களுக்கு ஏதேனும் காப்பீடு நிறுவனத்தில் பணிபுரியும் முன்னாள் காப்பீடு ஆலோசகர் முகவர்கள், அங்கன்வாடி மற்றும் மாசிலா மண்டல் பணியாளர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் இராணுவ ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெரிய பதவிக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மற்றொரு ஆயுள் காப்பீடு நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருப்பவராக இதற்கு விண்ணப்பம் தகுதி கிடையாது. ஸோ நீங்கள் வேறு ஏதாவது கம்பெனியில் வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு இல்லை அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் காப்பீடுகளை விற்பனை விற்பனை செய்வதில் முன் அனுபவம் உள்ளவர்கள், கணினி பயன்படுத்த தெரியாதவர்கள், சொந்த பகுதியில் வசிப்பவர்கள், அதை பற்றி நன்கு அறிந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக இந்த பணிக்கு விண்ணப்பிப்பவர்கள் சென்னையில் வாசிப்பவர், அதை வசிப்பவராக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருப்பமுள்ளவர்கள் சென்னை டி நகர் உள்ள அஞ்சல் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பத்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுது. நேர்காணல் மூலமாக தான் வந்து இதை வந்து நடத்துகிறாங்க. ஸோ இது வரக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா மூன்று புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் அளவுக்கு, வயது சான்றிதழ், முகவரி சான்றிதழ் மற்றும் கல்வி சான்றிதழ் ஆகியவற்றை நகல்கள் இரண்டு உள்ளிட்டவர்களை எடுத்து செல்ல வேண்டும். எல்லாமே ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. ஸோ நேர்காணலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் தேசிய சேமிப்பு பத்திரம் அல்லது கிஷான் விகாஸ் பத்திரம் வந்து பார்த்திங்கன்னா national saving certificate N C N S C Kisan Vikas photo K V P பாதுகாப்பானது பத்திரமாக வேண்டும்.
இந்த நேர்காணல் அஞ்சல் ஆயுள் காப்பீடு பரிசீலனை முகவர்கள் மூலம் விருப விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேர்காணல் அஞ்சல் ஆயுள் காப்பீடு பரிசீலனைகளை முகவர்கள் மூலம் விண்ணப்ப விற்பனை செய்வதற்கு மட்டுமே நடத்தப்படுகிறது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சேல்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அலுவலக முகவர்கள் இருப்பவர்கள் அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டம் மூலம் விண்ணப்பிக்க தகுதியாக தகுதி கிடையாது. அதாவது நீங்கள் ஆன்லைனில் வந்து இதை வந்து உங்களால் அப்ளை பண்ண முடியாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் வாடிக்கையாளர்களின் பரிசீலனை ப்ரீமியம் அடிப்படையில் ஊக்கத்தொகை கமிஷன் மட்டுமே வழங்கப்படும் என்று சென்னை கோட்டம் முதுகலை இது வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாம் ப்ரைவேட்டில் பண்ணுற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வு நடைபெற இடமும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னையில் தான் senior superintendent police Chennai city central division வந்து சொல்லியிருக்காங்க. சிவகநாணம் சாலை, நியர்பை பாண்டி பஜாரு, டி நகர், சென்னை ஆறு ஜீரோ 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 ஒன்று ஏழு. நேர்முக தரைபெறும் நாள் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் அந்த வேலை வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனடியாக அந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேர்முகமாக போகலாம். ஸோ இதுக்கு பத்தாவது தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ யாருக்கெல்லாம் இது எலிஜிபிள் ஆகும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக போங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றதுனால நிறைய வேலை ட்ரை பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இது வந்து மத்திய அரசோட வேலை தான். ஸோ இது வந்து கம்ப நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறது ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கமிஷன் பேஸ் தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.